Vasuki Lifestyle சேனலுக்கு வாங்க. இப்போ நம்ம sweet recipe ஒன்று பண்ண போகிறோம். sweet recipe க்கு javvarisi semiya payasam, அது தேங்காய் பால் வச்சு நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு மாவு javvarisi எடுத்திருக்கேன். மாவு javvarisiன்னு கடையில் கேட்டாலே கொடுத்துருவாங்க. அதனால மாவு javvarisiயே கேட்டு வாங்கி பண்ணுங்க. இப்போ மாவு javvarisi வந்து ஒரு அரை கப் எடுத்துக்கலாம். அரை கப்புக்கு ரெண்டு கப் தண்ணி வச்சு குக்கரில் வச்சு தான் வேக வைக்கணும். முதல்ல இந்த அரை கப்பு javvarisiயை முதல்ல வறுத்துக்கலாம். லேசாக வறுத்துட்டு அதுக்கப்புறம் தான் தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். அந்த வறுக்கும் போது அந்த மணம் ரொம்ப நல்லா இருக்கும். அதனால முதல்ல வறுத்துட்டு தண்ணி ஊற்றி குக்கரில் ரெண்டு கப் தண்ணி, ஒன்றுக்கு நாலு கணக்கு, அரை கப் நம்ம javvarisi எடுத்திருக்கோம். அதனால ரெண்டு கப் தண்ணி வைக்க போகிறோம். ரெண்டு விசில் அடிக்க வச்சு ஆஃப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் payasam எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ குக்கரில் வேக வச்சுக்கலாம். இப்போ குக்கரில் javvarisi போட்டு வறுத்துக்கலாம். அரை கப் சேர்த்துருக்கேன். javvarisi இப்போ பொரிஞ்சு வருது, அப்படியே நகர்ந்துக்கிட்டு இருக்கு. ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்துக்கிட்டா போதும். javvarisi பொரிஞ்சிருச்சுன்னா சீக்கிரம் வெந்துடும். இப்போ அடுப்பை சிம்ல வச்சுக்கிட்டு ஒரு ரெண்டு கப் தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம். ரெண்டு. இப்போ ரெண்டு விசில் வரவும் ஆஃப் பண்ணிக்கலாம். தேங்காயை மிக்சியில் அரைச்சிட்டு வந்திருக்கேன். இப்போ அதை எடுத்துக்கலாம் கப்பில. முதல் பால் எடுத்திருக்கேன், ரெண்டாவது பால் எடுத்துக்கலாம். ரெண்டாவது தடவை மிக்சியில் அரைச்சிக்கலாம். ரெண்டாவது பால் எடுத்து எடுத்து வச்சுருக்கேன். மூணாவது பால்லாம் எடுக்க வேண்டியதில்லை. இப்போ சேமியாவை வறுத்துக்கலாம். அதுக்கு கொஞ்சமா நெய் ஊற்றி முந்திரி பருப்பை முதல்ல வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி வ வறுத்துக்கிட்டு இருக்கும்போதே உலர் திராட்சையை போட்டுக்கலாம். நெய்யில் வறுக்கும் போது நல்லா மணமாக இருக்கும் இந்த பருப்பு. இதை இப்போ எடுத்துக்கலாம். நான் நீளமான semiya தான் எடுத்திருக்கேன். இதை இப்போ லேசாக வறுத்து விட்டுக்கலாம், கருகாமல் இருக்கணும். சேமியாவை நல்லா வறுத்தாச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்து விட்டுருக்கேன். இதில் ஒரு மூணு கப் தண்ணி விட்டுக்கலாம். semiya நல்லா வெந்ததும் நம்ம குக்கரில் ரெண்டு விசில் அடிக்க வச்சு வேக வச்சிருக்கோம்ல javvarisi, அதை சேர்த்துக்கலாம். semiya வெந்துருச்சான்னு பார்க்கலாம். ம் நல்லா வெந்துருச்சு. நசுக்கி விட்டா நசுங்குது. இப்போ நம்ம வேக வச்ச javvarisiயை சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் சேர்ந்து ரெண்டு நிமிஷம் வேகணும். payasam வேகும்போது தண்ணி கொஞ்சம் குறைவா இருக்கு அப்படின்னா நம்ம தண்ணி கொஞ்சம் சேர்த்து வேக வச்சுக்கலாம். முதல்ல கட்டியா இருந்தா ரொம்ப கட்டியாயிரும் ஆற ஆற. அதனால கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். பார்த்து பக்குவம் பார்த்து தண்ணி தேவைன்னா ஊற்றிக்கலாம். semiya javvarisi வேகிறதுக்கு முன்னாடி நம்ம சர்க்கரை சேர்க்கக்கூடாது. முதல்ல சேர்த்துட்டோன்னா வேகாது. அதனால இது நல்லா வெந்தா பிறகுதான் சுகர் சேர்க்கணும். கொஞ்ச நேரம் வேகணும். இப்போ ரெண்டுமே நல்லா வெந்துருச்சு. இப்போ சுகர் சேர்த்துக்கலாம். ஒரு கப் சேர்க்குறேன்னா அவங்கவுங்க இனிப்புக்கு தகுந்த மாதிரி டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம்.
கால் டீஸ்பூனுக்கும் குறைவாக தான் சேர்த்துருக்கேன் ஏலக்காய் பொடி. ஏலக்காய் பொடி சேர்க்கும்போது நல்லா மணமாக இருக்கும் payasam. சுகர் போட்டு ரெண்டு நிமிஷம் வெந்த பிறகுதான் தேங்காய் பால் ஊற்றணும். இப்போ தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்ததும் ஒரு கொதி வர்ற மாதிரி இருக்கும்போது ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப வேக வைக்கணுங்கிறது கிடையாது. இதுலயே கொஞ்சம் தேங்காய் பூ கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது குடிக்கும்போது வாய்க்கு தட்டுப்படும் போது நல்லா இருக்கும் டேஸ்டா. இதுலயே முந்திரி பருப்பு, உலர் திராட்சையும் சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். இந்த ஃப்ளேவர் சேரும்போது நல்ல மணமாக இருக்கும். payasam பெர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. payasam எப்படி இருக்குன்னு இப்போ டேஸ்ட் பார்த்துடலாம். semiya javvarisi payasam பெர்ஃபெக்டாக வந்திருக்கு. டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ம் சூப்பர். முந்திரி பருப்பு ரொம்ப நல்லா இருக்கு. இதே அளவுகளோட நீங்களும் இந்த payasam செய்து சாப்பிட்டு பாருங்க. எங்க வீடியோவை முதல் தடவையா பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆன் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.